சோசியல் மீடியா நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டாக்டர் ஆர் பாலாஜி, சேலம் விக்னேஷ் மருத்துவமனை. வேகமான மாற்றம், எளிமையான சிகிச்சை, முழுமையான தீர்வு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூட்டு வலியால் முடக்கமா, மூலத்தால் அவதியா, சிறுநீரகங்கள் பிரச்சனையா? பார்த்தீங்கன்னா மருந்தில் இருக்கும் அதிசயம், இனி அறுவை சிகிச்சை எதற்கு அவசியம்? இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அடுத்தடுத்த வீடியோவை பெறுவதற்கு எங்கள் பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. நான் உங்கள் டாக்டர் ஆர் பாலாஜி. வாங்க இன்னைக்கு வீடியோவுக்கு போகலாம். இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூட்டு வலியால் முடக்கமா, மூலத்தால் அவதியா, சிறுநீரகல் பிரச்சனையா? அதுக்குண்டான வந்து என்னன்னு இந்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணுத்துக்குமே அறுவை சிகிச்சை தேவையே இல்லை, வெறும் மருந்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு சொல்ல வர்றது. ஸோ சிறுநீரகல் பிரச்சனை அப்படின்னு இருந்தாலும், ஏன்னா சிறுநீரக பிரச்சனை வந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு நைட்டு இரவு நேரத்துலையோ இல்லை எந்த ஒரு நேரத்துலையுமே வந்து வலி வந்துச்சுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அவங்களால ரொம்ப சிரமத்தில் ஏற்பட்டுருவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற மருத்துவமனைக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் நான் போடுவாங்க. அதுவும் காலையில் மதியானம் ஓகே, ரொம்ப இரவு நேரத்தில் வரும்போது அவங்க இருக்கிற அவதி இருக்கா அப்பப்பா அந்த மாதிரியான ஒரு அவதிங்க கரெக்டாக. அதுலேருந்து சில மருந்துலேயே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கான அறுவை சிகிச்சை எதற்கு தேவையே இல்லை கரெக்டாக. வெறும் மருந்துலேயே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ரொம்ப இயல்பான மருந்து தாங்க. அந்த மருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து சரியாயிரும். ஸோ இதற்கான வந்து எந்த கஷ்டமும் வந்து வாந்தி வர்றதோ, அதே போல் வலி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வலி வர்றதோ இதுக்கான வந்து தேவையே இல்லை. வெறும் மருந்துலேயே சரி செஞ்சுக்கலாங்க. ஸோ அதுக்கான வந்து உங்கள் 1 mm இருந்தாலும் சரி, 20 mm இருந்தாலும் சரி, கிட்னிக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மூத்திரத்தாயின்னு சொல்லக்கூடிய யுரேட்டரில் இருந்தாலும் சரி, இல்லை பிளாடரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே அந்த நீங்கள் ஸ்கேன் மட்டும் என்னோட கீழே இருக்கிற அந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ அதை நான் பார்த்துட்டு அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மெடிசன் இருக்கணும், எத்தனை நாள் வருங்கிறது முதல் கொண்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அறுவை சிகிச்சை எல்லாமே நம்ம சரி செஞ்சுக்கலாம். இதுக்குன்னு வந்து சின்ன சின்ன கல்லுக்கு ஒரு சாதாரண 10 mmக்கு, 15 mmக்கு, 20 mmக்குலாம் அறுவை சிகிச்சை போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மூலவியாதின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரத்தம் மூலமாகட்டும், உள் மூலமாகட்டும், வெளி மூலமாகட்டும், ஸோ இது மூணுத்துக்குமே வந்து அறுவை சிகிச்சைங்கிறது தேவையில்லை. பயப்படாதீங்க. முதல்ல மெயினாக வந்து ஒவ்வொரு மூலவியாதி இருக்கவங்களும் வலி, எரிச்சல், நமைச்சல், பிப்பு இது போன்ற அறிகுறிகளால் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பாதிக்கப்படும் போது, ரத்த கசிவு ஏற்படும் போது, மலச்சிக்கல் அதிகமாக ஏற்படும் போது ரொம்ப உஷாராக இருந்து நம்ம இதை சரி பண்ணிக்கணும். சரி இல்லை சார் அதெல்லாம் வந்து விட்டுட்டு நான் உள் மூலம் வெளி மூலம் வந்துட்டாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதுக்கான முழுமையான தீர்வு நம்மக்கிட்ட இருக்குது.
ஸோ மருந்துலேயே வந்து இதெல்லாம் சரி செய்யறது ஒன்று. இதுக்கெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை கண்டிப்பாக தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி அறுவை சிகிச்சை இல்லாமல் வந்து ஒரு சிறுநீரகல்லாகட்டும், மூலமாகட்டும், ஏன் மூட்டு வலியும் அதே மாதிரி தான். ஒரு மூட்டு வலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு ஏற முடியல, உட்கார முடியல, உட்காந்து எந்திரிக்க முடியல, உட்காந்து எந்திரிக்கும் போது காலை வந்து பார்த்தீங்கன்னா முட்டியில் வந்து படக் படக்குன்னு சவுண்டு வரும். ஸோ ரொம்ப வலி வந்து மிகுந்த வலியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் பாட்டிக்கு இந்த மாதிரி இருக்குது, என்னோட வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு இப்படி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏஜ்டானவங்க மட்டும்தான் இல்லை, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வயசுக்காகட்டும், ஒரு இளைய வயசாகட்டும், இவங்கெல்லாம் மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, எந்த வலியாக இருந்தாலும் சரி, அத்தனை வலிக்கும் ஒரே வலி தீர்வு சேலம் விக்னேஷ் மருத்துவமனை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டிஸ்கிரிப்ஷனாக எல்லாமே சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொரு வியாதியும் டீட்டெயில்டாக தனித்தனி வீடியோவாக அடுத்து வர அப்டேட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. அது அடுத்தடுத்த உங்கள் சந்தேகங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை நீங்கள் தொடர்புலேயே இருங்க. மேற்கொண்டு எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் உங்கள் டாக்டர் ஆர் பாலாஜி. இனி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா?